மீண்டுமாக இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கின்றோம். உம்முடைய இறைவார்த்தையை தியானிக்கின்ற பொழுது நீர் எங்களோடு கூட பேசும், நாங்கள் கேட்கின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக ஒரு புதிய நாளை காணும்படியான கிருபையை கடவுள் நமக்கு தந்தமைக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். சிறப்பாக கடந்த நாட்கள் முழுவதுமாக ஆண்டவர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து ஒருவேளை ஓய்வு நாளை முடித்து மீண்டுமாக ஒரு புதிய வாரத்துக்குள்ளாக, புதிய வாரத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு கடவுள் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். மீண்டுமாக ஒரு புதிய உவமையை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு இந்த உவமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட என்ன பேச வேண்டும் என்கின்றதான சிந்தனையை உங்களோடு கூட கடவுளுடைய துணையை கொண்டு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மன்னிக்க மறுத்த பணியாளனுடைய உவமையை குறித்து இந்த பகுதி பேசுகின்றது. இயேசுவானவர் உவமையின் வழியாக தம்முடைய சீஷர்களோடு கூட இறை மக்களோடு கூட அவரை சுற்றி வந்ததான ஒவ்வொரு மக்களுக்கும் இறை ஆட்சியினுடைய தத்துவங்களை மிக அழகாக சுட்டி காட்டுகின்றார். அப்படியாக மீண்டுமாக ஒரு இறை ஆட்சியினுடைய தன்மைகளையும் அதனுடைய தகவுகளையும் ஆண்டவராகிய இயேசு இங்கே நம்மோடு கூட பேசுகின்றதை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக இந்த உரையாடல் என்பது பேதுருவுக்கும் இயேசுவுக்கும் நிகழ்ந்த ஒரு உரையாடல். இந்த உவமையினுடைய துவக்கம் எங்கே அமைகின்றது என்று சொன்னால் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே அந்த உவமையினுடைய துவக்கம் அமைகின்றது. பின்பு பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை எழுப ஏழு முறை என நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகின்றார். பேதுருவானவர் கடவுளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஒருவர் எனக்கு எதிராக தவறு இழைக்கின்ற பொழுது நான் அவருக்கு எத்தனை முறை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். குறிப்பாக யூத முறைமையின்படியாக ரபாய்களினுடைய உபதேசங்கள் எப்படிப்பட்டதான ஒரு உபதேசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆமோஸ் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், அதை வாசிங்க. மூன்றாவது வசனத்தினுடைய முதல் பகுதி, ஆமோஸ் தீர்க்கதரிசனுடைய புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
ஆண்டவர் கூறுவது இதுவே,
ஆண்டவர் கூறுவது இதுவே,
தமக்குள் நிறைந்த எண்ணற்ற குற்றங்களை செய்ததற்காக
தமஸ்கு நகரிலே எண்ணற்ற குற்றங்களை செய்ததற்காக
கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்ற மாட்டேன்.
ஆ ஆ
ஏனெனில் அவர்கள் கீலேயாத்தை இரும்புக் கண்ணிகளைக் கொண்டு மூடடித்தார்கள்.
ம்
ஆதலால் இஸ்ரவேல் வீட்டின் மேல் தீ மூளச் செய்வேன்.
ம் ம்
அது பெனாதாத் கோட்டைகளை விழுங்கிவிடும்.
ஆ
தமஸ்குவின் தாழ்ப்பாளை உடைப்பேன்.
ஓகே
மிக்காத்தாவையும் குடியிருப்பவர்களையும் பெத்தேலின் செங்கோல் பிடித்திருப்பவர்களையும்.
ம் மூன்று ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனம் தானேயா?
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், தமஸ்குவினுடைய மூன்று பாதங்களினிமித்தமும் ஆறு பாதங்களினிமித்தமும் நான் அதன் ஆக்கினையைத் திருப்பமாட்டேன்.
ஆ ஆ அதாவது இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருவருடைய தவறுகள் தவறுகள் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? ரபாய்களினுடைய போதனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்று முறை அதை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றார். எத்தனை முறை? மூன்று முறை. அப்போ மூணு முறைக்கு மேலே தவறு செய்தால் அவருடைய குற்றங்களானது மன்னிக்கப்படாது என்பதை ஆமோஸ் தீர்க்கதரிசி மிக அழகாக அவருடைய புத்தகத்திலே விளக்குகின்றார். அப்படியாக ஒவ்வொரு குல கோத்திரத்தினாரும் தவறுகள் செய்கின்ற பொழுது, தவறுகளை இழைக்கின்ற பொழுது அவர்களுக்கு எத்தனை முறை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டு பகுதியிலே ரபாய்கனுடைய உபதேசங்கள். மூணு முறைக்கு மேலே ஒருத்தர் தப்பு செஞ்சால் அவர் என்ன பண்ணிடணும், அவரை கம்பல்சரி தண்டிக்கணும் அப்படின்றதான ஒரு சட்டம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. அப்ப பேதுருவானவர் இங்கே கேட்கும் பொழுது சொல்றாரு, ஒருவர் எனக்கு எதிராக குற்றம் செய்தால் நான் எத்தனை முறை நான் அவரை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். பார்க்லே அவர்கள் தன்னுடைய கமெண்ட்ரியில எழுதுகின்ற பொழுது இதை எப்படி எழுதுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேதுருவனுடைய மனநிலை, அதாவது மூன்று முறைக்கு மேலே குற்றம் செய்யக்கூடாது அல்லவா, மூன்று முறைக்கு மேலே குற்றம் செய்தால் அவரை வந்து தண்டிக்கணும். மூணு முறை தான் அவருக்கு என்னது சான்ஸ், மூணு முறை தான் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கு மேலே அவர் தப்பு செய்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவரை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ பேதுருவனுடைய மனநிலை மூணு முறை அதை டபுள் ஆக்குறார். சரி, ஒருவேளை டபுள் ஆக்கி பார்க்கலாம், ஒருவர் ஒருத்தர் ஆறு முறை செய்கிறாரா அப்படின்னு பார்க்கலாம், கூடுதலாக ஒன்று போட்டு ஏழு முறை அப்படின்றத பார்க்லே தன்னுடைய பதிவில் அதை குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இங்கே சொல்லும் பொழுது எப்படி சொல்றாரு? ஏழு முறை மட்டுமல்ல, அங்கே எழுபது தடவை ஏழு முறை நான் உனக்கு சொல்லுகிறேன். அப்போ ஒருவரை மன்னிக்கின்ற பொழுது அவருடைய குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு முழுமையான ஒரு மன்னிப்பை நாம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார். அதற்குரியதான விளக்கத்தை தான் என்ன பண்றாரு இங்கே சொல்றார். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒரு அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடத்துல பத்தாயிரம் தாளந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தார்கள். பத்தாயிரம் தாளந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் அவருடைய முழு உழைப்பையும் என்ன பண்ணியிருக்கணும், அர்ப்பணித்திருக்க வேண்டும். முழு உழைப்பினுடைய பலன்தான் இந்த பத்தாயிரம் தெனாரி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒருவேளை அதை வந்து சாதாரணமாக நமக்கு இருக்கின்றதான பாக்கெட்லேயோ அல்லது கோணி மூட்டையிலையோ எல்லாம் போட்டு கொண்டு வர முடியாதான். எட்டாயிரத்தி அறுநூறு ட்ரக் வண்டிகள் அதற்கு தேவைப்படுகின்றது. எவ்வளோ? எட்டாயிரத்தி அறுநூறு ட்ரக் வண்டி தேவைப்படுது. கிட்டத்தட்ட அந்த ட்ரக் வண்டிகளெல்லாம் நம்ம நிப்பாட்டி பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஐந்து மைல் தூரத்திற்கு அந்த வண்டிகை மட்டும் என்ன பண்ணுமா, நிற்குமா. அவ்வளவு கடன் பட்டவர் பத்தாயிரம் தாளந்துகளை பெற்றுக்கொண்டு அவர் கடவுளுடைய சமூகத்திலே வருகின்ற பொழுது, அரசருடைய சமூகத்திலே வருகின்ற பொழுது அவ்வளவு குற்றங்களையும் அந்த அரசர் என்ன பண்ணிட்டாரு, மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அந்த பத்தாயிரம் தாளந்து வாங்கினதானே அந்த நபரிடத்துல, ஒருவேளை திருவிவிலியம் திருமறையை நீங்க வச்சிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தினாரியம் தாளந்து அதற்குரியதான விளக்கங்கள் எல்லாம் கீழே ஃபுட் நோட்டில் போட்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் வீட்டில் போய் படித்து பாருங்க. ஒரு ஒரு தாளந்து என்பது எவ்வளவு தினாரியத்திற்கு இணையாக இருக்கின்றது. ஆறாயிரம் தினாரியத்திற்கு ஒரு தாளந்து ஈக்குவலாக இருக்குது. எவ்வளோ? ஆறாயிரம் தினாரியம் தான் எவ்வளோ ஒரு தாளந்து. அப்போ பத்தாயிரம் தாளந்துகளை கடன் பெற்ற ஒருவருடைய கடன்களை அரசர் மன்னிக்கின்றார். அவ்வளவு கடன்களை பெற்றவர், அவ்வளவு கடன்பட்டவர், அவருடைய குற்றங்களை கடவுள் மன்னிக்கின்ற பொழுது அதே நபரிடத்துல நூறு தெனாரியம் வாங்கின ஒரு மனுஷன் வரார். என்னுடைய கடன்களை நான் திருப்பி கொடுப்பதற்கு கால அவகாசம் தாங்க அப்படின்னு கேட்டு வர்றார். அவர் நியாயமா என்ன பண்ணியிருக்கணும்? அவர் நியாயமா என்ன பண்ணியிருக்கணும்? அட்லீஸ்ட் வட்டி மாதிரி வந்துச்சுன்னாச்சு என்ன பண்ணிடணும், சரி போப்பா எனக்கு பத்தாயிரம் தள்ளுபடி ஆச்சு, உனக்கு நான் நூறு தெனாரியத்தை நான் என்ன பண்றேன், தள்ளுபடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு அந்த மனசு வரல. அவர் என்ன பண்றாருன்னா, நீ கொடுத்து தீர்க்கும் மட்டும் நான் உன்னை என்ன பண்ணுவேன், காவலில் வைப்பேன் என்று சொல்லி அவரை சிறைபிடிக்கின்றார். அவரை நச்சு பண்றார். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய அன்பின் நிமித்தமாக இன்றைக்கு நாம் பட்டதான கடன்களையும் நம்முடைய குற்றங்களையும் ஆண்டவர் சிலுவையிலே நமக்காக ஏற்றுக்கொண்டவராக இருக்கின்றார். எதனால? அவருக்கு என்ன கஷ்டமா? நம்ம செய்த தவறுகளையெல்லாம் அவர் சுமக்க வேண்டும் என்பது அவருடைய பாடுகளா? அவருக்கு அவருக்கு தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர் இந்த உலகத்திலே வந்த நோக்கம் நம்மை வாழ்விப்பதற்காக, நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக அவர் இந்த உலகத்திலே அவர் பிறந்தார், அவர் வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம், அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் ஏற்றுக்கொள்ளும். இல்ல, நம்மீது வைத்ததான அன்பின் நிமித்தமாக, கடவுள் நம்மீது வைத்திருக்கின்றதான இரக்கத்தின் நிமித்தமாக, ஒருவேளை அரசன் அந்த கடன்பட்டவருடைய சமூகத்தின் மீது வைத்ததான அந்த அன்பின் வழியாக அவர் வாங்கினதான பத்தாயிரம் தாளந்துகளை அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நம்மீது வைத்ததான அன்பின் வழியாக, உங்கள் மீதும் என் மீதும் கடவுள் வைத்ததான அன்பின் வழியாக அவர் சிலுவையிலே நம்முடைய குற்றங்களை அவர் சுமந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் நாற்பதாவது சங்கீதம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களை வாசிக்கலாமா? சங்கீதம் நாற்பது பன்னெண்டு பதிமூணு வாசிங்க.
எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது.
ஆ
அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது.
ஆ
நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாதிருக்கிறது.
ம்
அவைகள் என் தலைமுடியிலும் அதிகமாயிருக்கிறது.
ம்
என் இருதயம் சோர்ந்து போகிறது.
ம் ம்.
கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, எனக்கு சகாயம்.
ஆண்டவரே என்னை விடுவிக்க மனமிசைந்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். ஏனென்று சொன்னால் என்னுடைய பாவங்கள், என்னுடைய வாழ்விலே செய்ததான தவறுகள் அவ்வளவாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே இன்றைக்கு நாம் கேட்க நாம் திருப்பிள்ளைகளாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏனெனில் என் நிறைந்த தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டுள்ளன. எவ்வளோ தீமைகள் என்னை சுற்றிலுமாக இருக்கின்றது. என் குற்றங்கள் என் மீது கவிழ்ந்து என் பார்வையை மறைத்து கொண்டது. நான் செய்த தவறுகளின் நிமித்தமாக இந்த சமுதாயத்தை, இந்த சமூகத்தை என்னாலே பார்க்க முடியவில்லை. அவ்வளவு குற்றங்களை நான் செய்திருக்கின்றேன். என்னுடைய கண்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தலைமுடிகளை விட என்னுடைய குற்றங்கள் அதிகமாக இருக்கின்றது. என்னுடைய தலைமுடியை விட என்னுடைய குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. முடி இல்லாதவங்களுக்கு கவலையே இல்லை போல இல்ல? தாவீது சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார், அவை என் தலைமுடிகளை விட மிகுதியானவை, என் உள்ளம் தளர்ந்து என்னை கைவிட்டது. ஆண்டவரே என்னை விடுவிக்க மனம் இசைந்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்று சொல்லி கேட்பது போல ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்கின்ற பொழுது ஏழு முறை மட்டுமல்ல, ஏழு எழுபது முறை கடவுள் நம்மை மன்னிப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கின்றார். அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நாம பிறருடைய வாழ்விலே நாம் மன்னிக்கின்ற பிள்ளைகளாக இருக்க ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு துணை செய்வாராக. சாதாரணமான ஒரு கடனையே மன்னிப்பதற்கு அந்த கடனாளிக்கு மனசு இல்லை. ஆனால் அவருடைய கடன் மட்டும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்றதான சிந்தனை அவர்களுக்குள்ளாக இருந்தது. ஒருவேளை நேற்றைய தினத்திலே தாவீதினுடைய அந்த மனநிலை குறித்து நாம் தியானித்தோம். அவர் செய்ததான தவறு என்ன தவறு செய்தாரு? இல்ல, வேறு ஒரு மனைவியை அவர் அபகரித்து கொண்டார். அது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சுதா? அங்கே நாத்தான் வந்து சொல்லுகின்ற பொழுது ஒரு கதை சொல்றாருல, ஒரு கதை சொல்றார். அந்த கதையில முதல்ல தாவீது தான் என்ன பண்றாரு? தீர்ப்பிடுகின்றார். அவன் மேல கோபம் கொண்டவராக அவனுக்கு வந்து ஆக்கினை தீர்ப்பு, தண்டனை, மரண ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்பதான் நாத்தான் சொல்றாரு, அந்த மனுஷன் வேற யாரும் இல்ல, நீ தான் அப்படின்றார். ஒருவேளை ஜட்ஜிங் அதர்ஸ், பிறரை நியாயம் தீர்த்ததல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. அதை தான் மத்தேயுல சொல்றாரு, முதல்ல உன்னுடைய கண்ணில் இருக்கிறதான உத்திரத்தை நீ எடுத்து போடலன்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய சகோதரனை நீ எப்படி என்ன பண்ற, நியாயம் தீர்க்க உன்னால இயலாது. அப்ப தன்னுடைய வாழ்விலே சுய பரிசோதனை செய்து பார்ப்பதற்கு தாவீது என்ன பண்ணாரு? தவறி விடுகின்றார். அது ஒரு குற்றம், அது ஒரு பாவம். பிறரை நியாயம் தீர்த்ததல் என்பது ஒரு வகையான குற்றம், அது ஒரு பாவம். அந்த பாவத்திலிருந்து தாவீது மனம் மாறி, ஆண்டவரே நான் செய்ததெல்லாம் தப்பு தான். நமக்கு பெருசா என்ன தெரியுது? அவர் பண்ணதான அந்த விபச்சாரத்தினுடைய அந்த அந்த ரகசியமான அந்த அந்தரங்கமான பாவத்தை மட்டும்தான் நாம் பார்க்கின்றோம். அதற்கு முன்பதாக எவ்வளவோ எவ்வளவோ தீமைகளை செய்கின்றார், பிறருக்கு விரோதமான குற்றங்களை அவர் இழைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த உவமையின் வழியாக ஆண்டவர் நம்மோடு கூட உணர்த்துகின்ற ஒரு மிக சிறந்த ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் நம்முடைய கடனாளிகளை நாம் மன்னிக்கிறது போல, கடவுள் நம்முடைய கடன்களை மன்னித்துள்ளது போல, நாமும் கூட பிறருடைய கடன்களை மன்னிக்கின்ற ஒரு அனுபவத்திற்குள்ளாக நாம் கடந்து வர வேண்டும். ஒருவேளை இயேசுவானவர் நம்மீது வைத்ததான அன்பின் நிமித்தமாக, நம்மீது வைத்ததான கிருபை நிமித்தமாக, இரக்கத்தின் வழியாக நம்முடைய பாவங்களையும் நம்முடைய குற்றங்களையும் அவர் சிலுவையிலே சுமந்து கொண்டது போல நாமும் கூட பிறரை மன்னிக்கின்ற அனுபவத்திற்குள்ளாக கடந்து வருவோம். கண்களை மூடினவர்களாக, ஆண்டவரே எனக்கா இத்தனை கிருபை, நான் பல தவறுகளை நான் செய்திருக்கிறேனே, நான் பல குற்றங்களை புரிந்திருக்கிறேனே, தகுதியற்ற என் மீது உம்முடைய கிருபையை கொண்டு நீர் என்னை தகுதிப்படுத்தியிருக்கின்றீரே, என்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றீரே, நானும் அப்படிப்பட்டதான ஒரு மனநிலையிலே எனக்கு எதிராக குற்றம் இழைப்பவர்களை மன்னிக்கின்ற ஒரு அனுபவத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்தில் கேட்போம். பேதுரு கேட்டதான கேள்வி, எத்தனை முறை ஒரு மனுஷனை மன்னிக்கணும்? ஆண்டவர் சொல்லுகின்றார், முழுமையாக நீ அவன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாயோ, எவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றாயோ, அவன் மீது எவ்வளவு இரக்கம் காட்டுகின்றாயோ, அதுபோல முழுமையான ஒரு மன்னிப்பை ஒரு மனிதனுக்கு நீ வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்றது போல ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, நானும் பிறர் மீது அன்பு வைக்கின்றவராக, பிறர் மீது பாசம் வைக்கின்றவராக, பிறருக்கு இரக்கம் காட்டுகின்ற மகனாக நான் இருக்க, மகளாக நான் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போம்.